உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிஜே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு தான். நம்மளை வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம மக்கள்லாம் போய்கிட்டு இருக்கோம். எல்லோரும் ஹாய் சொல்லுங்கள். நம்ம போயிட்டு நம்ம அங்கங்கே என்ன நிகழ்வு நடக்குது, என்ன ஈவெண்ட் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள்.
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.
வணக்கம்.
நல்ல நல்ல சாப்பாடாக போடுவார் நம்ம ஆளு. என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம இப்போ அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடம் பேர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஐலாண்டு தீம் பார்க் தான். இது வந்து எப்படின்னா குட்டி வீகாலன்னு சொல்லலாம். போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலாக எடுத்து காட்டுறேன். நம்ம வந்து பக்கத்தில் போயாச்சு. இப்போ வந்து சிக்னல் வேறு போட்டாங்க. சிக்னல் நின்றுருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு.
நம்ம வந்தாச்சு நம்ம ஏரியாவுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மக்கள்லாம் அங்கே இருக்காங்க. நல்லாவே ஒரு ஏரியாவாக இருக்குது.
அங்கே வந்து ரீச் ஆன உடனே நமக்கு மார்னிங்கில் சாப்பாடு கொடுத்தாங்க. நம்மளோட நம்பர்லாம் எழுதிட்டு, அந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு முறையில் ஏதோ பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்பர்லாம் எழுதுனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபுட்டாக வந்து மேங்கோ ஜூஸும் சாண்ட்விட்சும் கொடுத்தாங்க. Welcome to all அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நல்லா வரவேற்றாங்க. அது நல்லா பிடிச்சிருந்தது. இந்த இடம் தாங்க பார்ட்டி ஹால். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எப்படி ஒரு 1000 1500 பேர் உட்காரலாம். இது வந்து பெரிய ஏரியா தான். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரத்துவ சங்கம் நடத்துகிறாங்க. தமிழ் பேசுகிற மக்கள் அவங்களுக்காக அந்த கூடுக. இது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு முயற்சி தான். இது தொடர்ந்து 4-5 வருஷமாக நடத்திட்டு வராங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட. பார்த்தீங்களா கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் சீட் ஃபுல்லாகலை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துட்டுருக்காங்க. சகோதரத்துவ தமிழ் சங்கம்
என்ற பெயரில் சங்கமிக்கும் இனிய இஸ்லாமிய அழைப்பகத்தின் அழைப்பின் பேரில் இனிதாய் சங்கமித்திருக்கும் எனது அன்பின் உறவுகளே,
நாம் இதே போன்று 2024 நவம்பர் மாதம் இதே இடத்திலேயே இதே போன்றதொரு நிகழ்ச்சியை நடத்தினோம்.
ஒரு வழியாக நம்ம தீம் பார்க்குக்குள்ளே வந்தாச்சுங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீலிங்காக இருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், குட்டி ஒண்டர்லா மாதிரி இருந்தது. பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்தது. மக்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே உள்ள மொத்த டைம் பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் டைம் 3 மணிக்கூர் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே சடனாக முடிஞ்ச மாதிரி தான் இருந்தது. பல வகையான விளையாட்டு போட்டிகள் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு நேரம் காணாது போல் அந்த மாதிரி ஒரு இதாக இருந்தது. இது ஒரு நல்லா ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்லலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு புது விதமான அனுபவம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் medical checkup, free medical checkup எல்லாம் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 40-50 பேராவது மெடிக்கல் செக்கப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வர வர மெடிக்கல் செக்கப் போய்கிட்டு இருந்தது. அப்புறம் அந்த சைடு விளையாட்டு போட்டி போயிருந்தது. பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விளையாட்டு போட்டிகள் வச்சு பரிசு கொடுத்தாங்க. அது லாஸ்ட்டில் ஒரு ஒரு லிஸ்ட்டாக எடுத்து பரிசு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு புது வகையான ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா சவுதியில் இப்படி ஒரு நிகழ்வு வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டடாக வந்திருக்கோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா பரவாயில்லாமல் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைஞ்சிருந்தது. எல்லோரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா பரவாயில்லாத டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நீர் விளையாட்டுலாம் வச்சுருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்தாலே இது எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நல்லாவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அமைஞ்சது. வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கு இது ஒரு புது வகையான அனுபவம் தான். ஏன்னா நாங்கள் எங்கேயும் வெளியில் போக முடியாது. இப்படி ஏதாவது ஒரு நிகழ்வில் நம்மளை சந்தித்தா தான் உண்டு. ஒரு இது வந்து அமைச்சு தந்த அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 4 வருஷமாக சவுதியில் இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் நம்ம ஈடுபட்டதே இல்லை. ஆனால் இந்த தடவை அதை முழுசாக ஈடுபட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இதில் அஞ்சப்பர் பிரியாணி பப்பே சிஸ்டம் ரெடி ஆகிட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இடையில இடையில சின்ன பிள்ளைய அங்கங்கே குதிக்கிறதும் ஓடுறதும் அது ஒரு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. ஏன்னா சின்ன ஆட்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய ஆட்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அங்கேருந்து அந்த நீர் விளையாட்டில் பலூனில் வர்றதும், அங்கேருந்து கீழே குதிக்கிறதும், பலூன் அங்கே மாட்டிக்கிறதும் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. சவுதியில் யாராவது இருக்கிறவங்க, தமிழ் ஆளுக்கு இருக்கிறவங்க இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமாமில் தான் இருக்குது. இது வந்து வாட்டர் ஐலாண்ட் போட்டாலே மேப்பில் அக்யூரேட் மேப்பு காட்டிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க நார்மல் டேயில். அது மாதிரி ஃப்ரைடே மட்டும்தான் இது ஓப்பன் இருக்குது. ஃப்ரைடே ஒன் டைம் 2 ஓ கிளாக்லேருந்து 5 ஓ கிளாக் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. 50 ரியாலுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா நார்மல் டயத்தில் 150 ரியால் எதுவும் நமக்கு கொஞ்சம் செட் ஆகாது. ஆனால் 2 மணிக்கு வந்தீங்கன்னா 50 ரியாலில் நல்லா ஒரு 3 மணிக்கு ஒரு நமக்கு டைம் இருக்குது. அதிலேயே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சின்ன பிள்ளைகளை வச்சு விளையாண்டுட்டு போயிடலாம். ஒரு வழியாக நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி சாப்பிட்ற இடத்துக்கு போக போகிறோம். சாப்பிட்ற இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. அப்படியே சாப்பிட்ற இடத்துக்கு போகிறோம். எல்லா இடத்துலையும் நமக்கு வரவேற்க ஆள் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்ற இடத்துக்கு என்ட்ராயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 500-600 பேர் இருப்பாங்க.
ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஒரு வழியாக நம்ம நினச்சிட்டு இருந்த சாப்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. பிரியாணி தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சப்பர் பிரியாணி பப்பை சிஸ்டர் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. சாப்பாடு எதுவும் குறை வைக்கலை. மறுசோறு வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டு கொடுத்தாங்க. பார்த்தீங்களா என்னென்ன இருக்குன்னு. அஞ்சப்பர் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா பப்பை சிஸ்டர் மட்டன் பிரியாணி, அதுக்கு வந்து தயிர் பச்சடி, அப்புறம் நெய் சோறு, அப்புறம் வந்து தால்சா, மட்டன் குழம்பு எல்லாம் ரெடியாக இருந்தது. சிக்கன் ஃப்ரை எல்லாம் ரெடியாக இருந்தது. கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப 1000 பேருக்கு சாப்பாடு போடுறது வந்து இப்போ ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஆனால் இது இவங்க நிகழ்த்தி காட்டிட்டாங்க. ஏன்னா நம்ம மக்களை வந்ததுலேருந்து போகிற வரைக்கும் முகம் சுளிக்காமல் வரவேற்று, அதுக்கு புது புது பார்ட்டி நடத்தி, சலிப்பு தட்டாமல் அதை பார்த்துக்கிட்டு ஒரு பெரிய விஷயங்க. இது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அனுபவமாக தான் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். எனக்கு நல்ல அனுபவமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி பார்ட்டி ஊரில் அட்டன் பண்ணது, இங்கே வந்து இந்த பார்ட்டி அட்டன் பண்ணும்போது குடும்பம் தான் ஞாபகம். இந்த பார்ட்டியில் நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு ஞாபகம் வந்தது ஃபேமிலி தான் ஞாபகம் வந்தது. ஒரு வழியாக நம்ம சாப்பிட்டுட்டு முக்கியமான ஏரியாவுக்கு போயாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வினாடி வினா அந்த மாதிரி போட்டி நடத்துனாங்க, கேள்வி பதில் சொன்னாங்க, அதுக்கு பரிசுலாம் கொடுத்தாங்க.
அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கு நார்மலாக நீங்கள் டயட்
அந்த விஷயத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.
இந்த இது இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சாப்பாட்டு அனுபவம்.
You welcome doctor. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இவர் நம்மள எத்தனை பேர் பார்த்துருப்போம்னு தெரில. இவர் நம்ம தமிழ் ஆள் தான். என்னென்னு இவர் பார்த்தீங்கன்னா, இவர் தான் அஞ்சப்பர்.
Thank you.
இவர் வந்து தமிழ் ரெஸ்டாரண்ட்லாம் நிறையா நடத்துகிறாரு. இவர் தான் அஞ்சப்பர். பிரியாணி ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க இவங்க கடையில். வாங்க, அவர் தான் பார்த்துட்ருக்கோம்.
அப்படியே வந்துருங்க. ஜாஃபர், கனுஷ்கா, ஜெய்ரிஷ், இளஞ்செழியன், ரித்தன்யா, இளந்திரையன்.
நம்ம ஒரு வழியாக ஃபங்க்ஷன் நிறைவுக்கு வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரிசு கொடுக்குற ஃபங்க்ஷன் தான். நிறைய பேருக்கு பரிசு கிடச்சது.
குட். நெக்ஸ்ட் வந்து அடல்ட் இன் அவுட் கேம் வந்து ஃபர்ஸ்ட் ரஞ்சித், செகண்ட் வந்து பாபு. அப்புறம் லக்கி கார்னர் வந்து ஃபர்ஸ்ட் யுவராஜ், செகண்ட் வந்து தேவேந்திரன். அப்புறம் வந்து பால் கேம் வந்து ஃபர்ஸ்ட் குணசேகரன். ஓகே, குணசேகரன். செகண்ட் வந்து சமிந்தா. கரெக்டா? ஸோ அடல்ட் வந்து first Ranjith, second Babu, first Yuvaraj, second Devendran, first.
இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டவங்க யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நான் உங்கள் சிஜே. பா.